காலநிலை மாறுபாட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகளிலேயே உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என PMK தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் காலநிலை நீதியும் பாலின சமநிலையும் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கிற்கு பிறகு அவர் அளித்த பேட்டியை சுவர்வைற்று பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
சமீபத்தில் சென்னையிலே பெரும் வெள்ளம். இந்த வெள்ளத்தில் நாம் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிலே வெள்ளம் வந்தது. இது தொடர்ச்சியாக வரும் காலத்திலும் வரும். காலநிலை மாற்றத்தின் தாக்கம் வெள்ளம் மட்டும் கிடையாது, வறட்சி, விவசாய பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது காலநிலை அகதிகள், கிளைமேட் ரெஃப்யூஜிஸ், இதெல்லாம் இவ்வளோ பல பிரச்சனைகள் இதனால் இருக்கிறது. இதுக்கேற்ப கொள்கைகள், அதாவது போக்குவரத்து கொள்கை, டிரான்ஸ்போர்ட் பாலிசி இருக்குது. அப்புறம் பொ- பொது போக்குவரத்து அதிகப்படுத்தணும், பூங்காக்கள் அதிக கொண்டு வரணும், க்ரீன் ஸ்பேஸ் கொண்டு வரணும், மரங்கள் அதிக அளவில் நடணும். அதே போன்ற விவசாய நிலங்களை பாதுகாக்கணும். ஏன்னா வருங்காலத்தில் வந்து உணவு பற்றாக்குறை, ஃபுட் கிரைசிஸ் இருக்கும் போது. இது நான் வருங்காலம்னா நான் அடுத்த ஐம்பது வருஷம் நான் சொல்லலை, அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே வரும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஏன் அரிசி பன்னெண்டு ரூபா விலை ஏற்றிட்டாங்க? ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் பிரச்சனையினால கடந்த ஆண்டு குறுவை சம்பா நாலரை லட்சம் ஏக்கர் வந்து கருகிடுச்சு. குறுவையில் ரெண்டு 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 லட்சம் ஏக்கர், சம்பாவில் ரெண்டரை லட்சம். அதனால் இன்றைக்கி இது நடந்தது கிட்டத்தட்ட மூன்றா நாலு மாதத்துக்கு முன்பு நடந்த சம்பவம். இன்றைக்கி பன்னெண்டு ரூபாய் ஏறிடுச்சு அரிசி விலை. ஸோ இது இதே நமக்கு இது இன்னும் போக போக இன்னும் மோசமாக இருக்க போகுது. அதில் அதுக்காக வந்து அரசுகள் வந்து நல்ல கொள்கை முடிவு எடுக்கணும். அரசு தான் நடவடிக்கை எடுக்க முடியும்.